السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن المتقين في ظلال وعيون. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய பேரருள் பெரும் கிருபை 120வது வார பெண்கள் பயானிலே அல்லாஹ் நம்மை ஒன்று சேர்த்திருக்கிறான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். பெண்கள் மஜ்லிஸுக்காக முயற்சி எடுத்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரிகளையும் தாய்க்குலங்களையும் அல்லாஹு கபூல் செய்வானாக. இங்கு ஒன்று கூட்டியது போல சுவனத்திலும் அல்லாஹு நம்மை ஒன்று கூட்டுவானாக. அவனுக்கு பிடித்தமான நல்லடியார்களில் அல்லாஹு நம்மை சேர்த்து வைப்பானாக. நமதூரு பெண்களிலே பயான் மஜ்லிஸில் கலந்து கொள்ளக்கூடிய, மதரசாவில் கால் வைக்கக்கூடிய அனைவரையும் முன்மாதிரி பெண்களாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. கலாச்சார சீர்கேடு, சிரமங்கள், முசீபத்துக்களிலிருந்து அனைத்து பெண்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. பேரன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஷஃபாஅத்திற்கும் ஹவுதுல் கௌசரில் அவர்கள் கையால் நீர் அருந்தக்கூடிய நசீபையும் நமக்கு தந்தருள்வானாக. நிழலே இல்லாத அந்த நாளிலே அல்லாஹுவினுடைய அருஷின் நிழலுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் அனைவரையுமே ஆக்கி வைப்பானாக. பேரன்பிற்குரியவர்களே, நிழலின் அருமை வெயிலில் தெரியும் என்பார்கள். அதுபோல கடந்த பல நாட்களாக வெயில் வாட்டி வதைக்கிறது. எங்கு நோக்கினும் நிழலே இல்லாத ஒரு சூழ்நிலையிலே சிரமப்பட்டு கொண்டிருந்தோம். அல்லாஹ் கடந்த வாரத்தை குளிர்ச்சியாக்கி வைத்திருக்கிறான். உண்மையிலேயே இந்த குளுமையிலே வெயிலை பற்றிய அந்த சூழ்நிலையை நிதர்சனமாக உணர்கிறோம். பேரன்பிற்குரியவர்களே, இஸ்லாமும் பல நேரங்களிலே பல இடங்களிலே பல நிழல்களை பற்றி சொல்கிறது. சில மனிதர்கள் நிழலுக்கு ராஜாக்களாக இருக்கிறார்கள், அரிசின் நிழலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். இன்னைக்கு இந்த வெயில்ல எங்கேயாவது மரம் இருக்குமா, அங்க நாம ஓய்வெடுக்கலாமே என்று தேடக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் இன்று மரங்களே இல்லாத சாலைகளாக, மின் பராமரிப்பிற்காக, 4 வழிச்சாலைக்காக, இப்படி பல விஷயங்களின் முன்னேற்ற பாதையில் நாட்டை அழைத்து செல்ல வேண்டும் என்று மரங்களே இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம்.
விரைவிலேயே பயணம் லேசாகிறது, நினைத்த இடத்தை குறைந்த காலகட்டத்திலே அடைந்து விடுகிறோம் என்று மகிழ்கின்ற அந்த நேரத்திலே ரோடுகளிலே சாலைகளிலே மரமே இல்லையே என்று யோசிக்கக்கூடிய விஷயமும் கவனிக்கத்தக்கது. எனவே பசுமை புரட்சி, பசுமையை நோக்கி நமது நாட்டையும் ஊரையும் அழைத்து செல்ல வேண்டும் என்று அரசியல்வாதிகளும் தன்னார்வலர்களும் சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடிய சேவையாளர்களும் முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நிழல் என்பது ரொம்ப முக்கியம். ஒருவர் ஒரு மரத்தை நடுகிறார், அந்த மரம் வளர்ந்து நிழல் தருகிறது, அது சதக்காவினுடைய நன்மையை தருகிறது என்று சொல்லி இஸ்லாம் மரம் நடுவதை வலியுறுத்துகிறது. அதிலிருந்து ஒருவர் ஒரு பழத்தை பறித்து சாப்பிடுகிறார், அதற்கும் சதக்காவுடைய நன்மை. பல குருவிகள் பறவைகள் அதில் வந்து அமர்கின்றன, தங்குகின்றன, ஓய்வெடுக்கின்றன, தங்களுடைய பசியை தீர்த்து கொள்கின்றன. அத்துணைக்கும் தர்மம் செய்த நன்மை கிடைக்கிறது என்றார்கள் ஹபீப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக பேரன்பிற்குரியவர்களே, எனவே நிழல் தரக்கூடிய அந்த மரங்களை ஏற்படுத்துவது கூட இஸ்லாத்திலே ஒரு முன்மாதிரி பழக்கமாக, இஸ்லாத்தினுடைய பாரம்பரியமாக காட்சியளிக்கிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, ஒரு நாள் வரும், அந்த நாளிலே சூரியன் தலைக்கு மேல் இருக்கும், சூரியன் மிகவும் சமீபமாக இருக்கும். மனிதனுக்கும் அந்த சூரியனுக்கும் ஒரு மைல் தூரம் இடைவெளிதான் இருக்கும். அந்த வெப்பத்தால் தங்களுடைய செயல்களுக்கு தக்கவாறு மக்கள் வியர்வையிலே மூழ்கி இருப்பார்கள். ஒருவரின் செயல் எந்த அளவிற்கு தீயதாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வியர்வை அதிகமாக இருக்கும். ஒருவரினுடைய செயல் கரண்டைக்கால் தீயது குறைவாக இருந்தால் வியர்வை கரண்டைக்கால் வரை இருக்கும். அவருடைய பாவம் அதிகமாக இருந்தால் இடுப்பு வரை, முழங்கால் வரை இருக்கும். சிலருக்கு இடுப்பு வரை இருக்கும், சிலருக்கு வாய் வரை இருக்கும் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த வெப்பத்துக்கே இன்னைக்கு உலகத்துல இருக்கிற வெப்பம் இருக்கிறதே, அது மிகவும் குறைவான வெப்பம்தான். 70லே ஒரு பங்கு என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னும் 69 பங்கு வெப்பம் இருக்கிறது. ஆனால் ஒரு பங்கு வெப்பத்தையே நம்மால் தாங்க முடியவில்லை. ஒரு பங்கு வெப்பத்தையே நம்மால் தாங்குவதற்கு சக்தி இல்லை. வியர்த்து கொட்டுகிறது, ஆடைகள் எல்லாம் தொப்பை தொப்பையாக நனைந்து விடுகிறது. அந்த அளவிற்கு வியர்வை வியர்த்து கொட்டுகிறது. சூரியன் ஒரு மைல் தூரத்திலே இருக்குமானால் அப்பொழுது எந்த அளவிற்கு வியர்த்து கொட்டும், கொஞ்சம் யோசித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். யார் அறிவாளி என்று சொன்னால், இந்த உலக வெப்பத்தை விட மறுமை வெப்பத்திலிருந்து பாதுகாப்பதற்கு தன்னை யார் தயார்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்கள்தான் சிறந்த மனிதர்களாக இருக்க முடியும், அவர்கள்தான் அறிவாளியாக இருக்க முடியும். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படிப்பட்ட இந்த சிரமமான சூழ்நிலையில அல்லாஹுவினுடைய அரிசுடைய நிழலுக்கு சில மனிதர்கள் சொந்தக்காரர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹுவினுடைய தரக்கூடிய அந்த நிழலில் இடம்பெறக்கூடிய சில மனிதர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே நிழல் என்பது ஒரு நிஅமத், நிழல் என்பது ஒரு இன்பமான ஒரு அருட்கொடை. எனவே அந்த அருட்கொடைக்கும் நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வல்லாஹு ஜஅல லக்கும் மிம்மா ஹலக லிலாலவ் வஜஅல லக்கும் மினல் ஜிபாலி அக்னானா வஜஅல லக்கும் சராபீல தகீக்குமுல் ஹர்ர வ சராபீல தகீக்குமுல் பஅஸகும் கதாலிக யுத்திம்மு நிஅமதஹு அலைக்கும் லஅல்லக்கும் துஸ்லிமூன். தான் படைத்ததிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு நிழல்களை ஏற்படுத்தினான். மலைகளில் உங்களுக்கு குகைகளை ஏற்படுத்தினான். காடு மலையில ஏறி போனோம், இப்போ அங்க குகைகளை ஏற்படுத்தி இருக்கிறான், அதுல ஓய்வெடுத்துக் கொள்கின்றோம். அல்லாஹ் சொல்றான், தான் படைத்ததிலிருந்து அல்லாஹ் உங்களுக்கு நிழல்களை ஏற்படுத்தி இருக்கிறான், மலைகள்ல குகையை ஏற்படுத்தி இருக்கிறான், வெப்பத்திலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு சட்டைகளை ஏற்படுத்தி தருகிறான், போரில் உங்களை பாதுகாப்பதற்கு கவச உடைகளை அவன் ஏற்படுத்துகிறான். இதுவெல்லாம் நீங்கள் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பதற்காக அருட்கொடைகளை உங்களுக்கு அவன் முழுமைப்படுத்தி இருக்கிறான் என்பதாக இந்த வசனத்துல சொல்லப்படும். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, எனவே இந்த உலகத்துல நமக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த நிஅமத், நிழல் என்னும் அருட்கொடை, அதற்கு நாளை அல்லாஹுவிடத்திலே பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது என்பதை உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பகல் நேரத்திலேயோ அல்லது இரவு நேரத்திலேயோ அபூபக்கர் சித்திக் நாயகத்தையும் உமர் நாயகத்தையும் அழைத்து கொண்டு பசியின் காரணமாக வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க. வந்து ஒரு அன்சாரி தோழருடைய வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த மூவரையும் அன்சாரி தோழர் பார்த்துட்டு அபுல் ஹைசம் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க தோட்டத்துக்கு அழைத்து சென்றார்கள். அவர்களுக்காக அங்க ஒரு பாயை விரிக்கிறாங்க. பாயை விரிச்சிட்டு அங்க இருக்கக்கூடிய பேரித்தம் கனிகளை அப்படியே பறிச்சுட்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு கொலையை அப்படியே எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எங்களுக்கு கனிந்த பேரித்தம்பழங்களை பறித்திருக்க கூடாதா, ஏன் இப்படி செங்காயெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு சொன்ன உடனே, அல்லாஹுவின் தூதரே, செங்காய் மற்றும் கனிந்த பழங்களிலிருந்து நீங்க எதை சாப்பிடணும்னு விரும்புறீங்களோ அதை நான் நாடினேன், அதனால நான் அப்படியே பறிச்சுட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னார். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பழங்களை சாப்பிட்டு விட்டு நீரை பருகி விட்டு சொன்னாங்க, என் உயிர் எவன் வசம் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக குளிர்ந்த நிழல், கனிந்த பழம், குளிர்ச்சியான நீர். இன்னைக்கு ஃப்ரிட்ஜ் வாட்டர் குடிக்கிறதுனா அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி பிள்ளைகளுக்கு. இப்ப அந்த குளிர்ந்த நீருக்கும் இதெல்லாம் அல்லாஹ்வுடைய அருட்கொடை, இதை பற்றி மறுமையில் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி காட்டினார். இப்ப குளிர்ந்த நிழல், கனிந்த பழம், குளிர்ச்சியான நீர், இதுவெல்லாம் அல்லாஹுடைய அருட்கொடை, இதற்கும் நீங்கள் மறுமையில் விசாரிக்கப்படுவீர்கள் என்று சொன்னால் கொஞ்சம் நிழல் என்பது எந்த அளவுக்கு நிஅமத் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அவங்க ஒரு கடினமான ஒரு பேரித்தம் பாயில படுத்திருப்பாங்க. இப்போ இதை பார்த்த அந்த சஹாபாக்கள் நபியினுடைய தோள் பட்டையில தழும்பு ஏற்படுத்திடும். இப்போ தழும்பு ஏற்படுத்தின உடனே இதை பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்க கூடாதா? எங்களுக்கு நீங்கள் கட்டளையிட்டு இருக்க கூடாதா? அப்படி சொல்லி இருந்தா இந்த பாயின் மீது நாங்கள் ஏதாவது விரிப்பை விரித்து மிருதுவாக்கி இருப்போமே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எனக்கும் இந்த உலகத்திலையும் இருக்கிற தொடர்பு என்னன்னு தெரியுமா? எனக்கும் இந்த உலகத்துல இருக்கும் உலகத்துக்கும் இருக்கிற தொடர்பு என்னன்னு தெரியுமா? இந்த உலகத்துல உள்ள ஒரு பயணியை போல நான் ஒரு மரத்தடியில போய் அந்த பயணி நிழல் பெறுகிறார். போய்கிட்டு இருக்கையில ஒரு மரம் கிடைச்சிச்சுன்னா அங்க போய் அவர் நிழல் பெறுகிறார், அங்கு ஓய்வு எடுக்கிறார், பிறகு அதை விட்டும் சென்று விடுகிறார். இது மாதிரி தான் எனக்கும் இந்த உலகத்திலையும் உள்ள தொடர்பு அப்படின்னு சொல்லி காட்டுவான். எனவே ஒரு பயணி, அந்த பயணிக்கு கிடைக்கின்ற அந்த நிழலை பற்றி இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறார். அது மாதிரி தான் இந்த உலகம், நிரந்தர உலகம் ஒன்று இருக்குது, அதை நோக்கி நமது பயணம் இருக்க வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். பேரன்பிற்குரியவர்களே, இறைவனை கூட சில நிழல்கள் வழிபடுகின்றன. இன்னைக்கு மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம இறைவனை வழிபடுறதில்லை, நிழல்கள் இறைவனை வழிபடுகின்றன. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், வலில்லாஹி யஸ்ஜுது மன் ஃபிஸ் ஸமாவாத்தி வல் அர்தி தௌஅ வ கர்ஹ வ திலாலுஹும் பில் குதுவி வல் ஆசால். வானங்களும் பூமிகளிலும் யார் இருக்கிறாங்களோ அது எல்லாமே அல்லாஹுவை பணியுது, அல்லாஹுக்கு சிரம் பணியுது, சஜிதா செய்யுது. அதே மாதிரி அவனுடைய அந்த நிழல்களும், அவைகளினுடைய அந்த நிழல்களும் காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை பணிகின்றன என்று ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி சொல்லி காட்டுவான், அல்லாஹு படைத்த ஒவ்வொரு பொருளையும் அவர்கள் பார்க்கவில்லையா? அவலம் யரவு இலாமா ஹலக்கல்லாஹு மின் ஷைஇன், ஒவ்வொரு பொருளையும் அவர்கள் பார்க்கவில்லையா? அதன் நிழல் வலமும் இடமுமாக சாய்ந்து அல்லாஹுவை பணிகிறது என்பதாக அல்லாஹு குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். பேரன்பு மிக்க தாய்மார்களே, சகோதரிகளே, சாதாரண நிழல்கள் கூட அல்லாஹுவை வணங்கக்கூடியதாக இருக்குதுன்னு சொன்னா நிழலை பற்றிய அந்தஸ்தையும் மதிப்பையும் நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். பேரன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு முறை அல்லாஹ் நிழலை கொடுத்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது போரின் காலகட்டத்தை விட கடுமையான காலகட்டம் எது அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. ஏன்னு சொன்னா உஹது போரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பற்கள் சஹீதாக்கப்பட்டன, ரத்தம் சொட்ட சொட்ட வந்தாங்க. இப்ப அந்த நேரத்துல கேட்குறாங்க, இந்த உஹது போரை விட உங்க வாழ்க்கையில ஏதாவது கஷ்டமான காலகட்டம் இருக்கான்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, தாயிஃபுக்கு பயணம் செய்த அந்த அக்கபா உடன்படிக்கை ஏற்பட்டுச்சே, அந்த நாள் தான் நான் சந்தித்த துன்பங்களிலேயே மிகப்பெரிய துன்பம். ஏன்னா அன்னைக்கு நான் இஸ்லாத்தை எடுத்து சொன்னேன். தாயிஃப் நகர தலைவர் கினானா அவர் அதற்கு சரியான பதிலளிக்கலை. நான் கவலையோடு நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன், கவலையோடு நடந்து வர்றேன். அங்கு ஒரு இடத்திலே வந்து சோர்வாக அமர்ந்தேன். தலையை உயர்த்தி பார்த்தேன். அங்கு என் மீது வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கிறாங்க. அங்கே நிழல் என்னை சுற்றி இருந்துச்சு. அங்கே நான் ரொம்ப களைப்பாக வந்தேன். தலையை உயர்த்தி பார்க்குறேன், என்னைய நிழல் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அங்கு வானவர் கோமான் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் இருந்தாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. அப்போ கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்கள் மட்டும் அனுமதி கொடுங்க, இந்த ரெண்டு மலையையும் ஒன்னாக்கி தாயிஃபையே இல்லாமாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லையில, இவர்கள் இல்லை என்றாலும் பின்வரும் சமூகம் இஸ்லாத்தை ஏற்கும் என்பதாக அவங்க சொல்லி காட்டுவாங்க. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். பேரன்பிற்குரிய தாய்மார்களே, இது மாதிரியான வரலாறுகள் தான் நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்களில் நம்மளை இந்த மதரசாவை நடத்த வச்சுக்கிட்டு இருக்குங்கிறதையும் நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்கிறோம். இன்னைக்கு இல்லைனாலும் நாம் நடத்துறதுக்கு முழு பலனை தரக்கூடிய பிள்ளைகள் இன்ஷா அல்லாஹ் அடுத்து வருவாங்க, அடுத்து வருவாங்கன்னே தான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒட்டஞ்சத்திரத்தில் இந்த நிஸ்வான் மதரசாவை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் கபூல் செய்யணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயிஃப்ல அந்த துவாவை அடிக்கடி நினைவு கூறிக்கொள்வோம். இன்னைக்கு இந்த விஷயத்தை நினைவு கூறினதுனால என் உள்ளத்தில் இந்த தகவலும் வந்து விட்டது. ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். எல்லாரும் துவா செய்யுங்க. அல்லாஹ் நமக்கு ஒரு நியமத்தை கொடுக்குறான்னு சொன்னால் அதை பயன்படுத்த வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் அதை பறித்து கொள்வான், அல்லாஹ் அதை இல்லாமலாக்கிடுவான். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, பெண்களுக்கும் பெண்கள் சமூகத்திற்கும் மதரசாவினுடைய பயனும் கல்வியும் எந்த அளவிற்கு முக்கியம் என்பதை உணர்ந்திருக்கிறோம். ஆனால் உலகத்தினுடைய மாயையும் உலகத்தினுடைய சூழ்நிலையும் ஷைத்தானினுடைய அவனுடைய ஆட்டுவிப்பும் நம்மை தடுத்து கொண்டிருக்கிறது என்பது கவலையான தகவல். அல்லாஹ் நமக்கு இந்த மாற்றத்தை தந்தருள்வானாக. தீனுடைய இல்மை பயன்படுத்தக்கூடிய நசீபை அல்லாஹ் பெண்களுக்கு தந்தருள்வானாக. பேரன்பிற்மிக்க தாய்மார்களே, சகோதரிகளே, இப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தாயிஃபுக்கு போயிட்டு வரையில அல்லாஹ் அங்கு நிழலை கொடுத்து நபியை சிறப்புப்படுத்தினான் என்று வரலாறு சொல்கிறது. அதே மாதிரியே நபித்தோழர்களுக்கும் அல்லாஹ் நிழலை கொடுத்து சிறப்புப்படுத்தி இருக்கிறான். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லுவாங்க, உஹது போருடைய தினம் உறுப்புகள் சிதைக்கப்பட்ட நிலையில என் தந்தையினுடைய உடல் கொண்டு வந்து வைக்கப்பட்டுச்சு. என் தந்தையினுடைய உடல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு முன்பு கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. அந்த உடல் துணியில் போர்த்தப்பட்டிருந்தது. நான் அந்த துணியை நீக்கிட்டு அதை பார்க்கணும்னு நினைச்சேன். என்னைய எல்லாரும் தடுத்துட்டாங்க, வேணாம் பார்க்க வேணான்னு சொல்லி. மீண்டும் மீண்டும் நான் முயற்சி செய்தேன். ஆனால் அங்கு இருந்தவர்கள் எல்லாம் என்னைய தடுத்துட்டாங்க, ஜனாசாவை எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்போ அங்கிருந்து ஒரு பெண் அழுகிற சப்தம் கேட்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண் யாருன்னு கேட்டாங்க. இது அம்ருடைய மகள்னோ அல்லது அவருடைய சகோதரினோ ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. ஆக மொத்தம் என் தந்தையாருக்கு சொந்தமான ஒரு பெண் அங்கே வந்திருக்கிறாங்க. இப்போ அந்த பெண்ணை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஏமா நீ அழுகிற, நீ அழுகாத, அழுக வேண்டாம். இந்த பிரேதத்தை தூக்குற வரைக்கும் வானவர்கள் தங்களுடைய ரெக்கையை விரித்து அதற்கு நிழல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னதாக ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிற ஹதீஸு புகாரி ஷரீஃப்ல இருக்கு. அல்லாஹ் யாரை கபூல் செய்து கொண்டானோ, யாரை தனதாக்கி கொண்டானோ, உஹதுல ஷஹீதாக்கப்பட்ட மிகப்பெரிய ஷஹீது அவங்க, அவங்களுக்கு மலக்குகளை அனுப்பி உலகத்திலேயே நிழல் தந்து கொண்டிருந்ததாக ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதே மாதிரி தான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சமூகத்திற்கும் அல்லாஹ் நிழலை தந்திருந்தான். வதல்லல்னா அலைக்குமுல் கமாம, நிழலை உங்களின் மீது நாம் ஏற்படுத்தினோம். இஸ்ராயலுடைய சமூகத்திற்கு மேகத்தை நிழலிடச் செய்தோம். மண்ணு சல்வா உணவை கொடுத்தோம். தூய்மையானதை அதிலிருந்து உண்ணுங்கன்னு நாம சொன்னோம் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி சுவனத்திலும் சுவனவாசிகளுக்கு அல்லாஹ் நிழலை கொடுப்பான். அந்த நிழல் அவர்களுக்கு சுகமாக இருக்கும். இன்னல் முத்தகீன ஃபீ லிலாலின் வஉயூன். கடுமையான வெயில்ல வேகமா வந்து ஒரு மரம் இருக்குன்னா எப்படி மனசுல ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது, ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இல்லை வீட்டுக்கு வந்த உடனே அல்லாஹு அக்பர் என்று அந்த ஃபேன் காத்து கடியில உட்காரையில எவ்வளவு ஒரு சுகம் கிடைக்கிறதோ, இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய சுகம் அற்பமான சுகம். ஆனா அல்லாஹ் சுவனவாசிகளுக்கும் அது மாதிரியான ஒரு சுகத்தை வச்சிருக்கிறான். சுவனத்திலும் சில மனிதர்களுக்கு அல்லாஹ் நிழலை கொடுத்து மகிழ்ச்சியை ஏற்படுத்துவான் என்பதாக குர்ஆனுடைய வசனம் சொல்லி காட்டுகிறது. சுமார் 50க்கும் மேற்பட்ட வசனங்கள் சுவனவாசிகளுக்கு வழங்கப்படும் இன்பங்களை குறித்து பேசுது. அப்படி ஒரு வசனம் இன்னல் முத்தகீன ஃபீ லிலாலி வஉயூன், இறைவனை அஞ்சியவர்களுக்கு நிழல்களிலும் நீர் ஊற்றுகளிலும் இருப்பார்கள். அவர்கள் விரும்புகிற கனிகளை புசிப்பார்கள். வ ஃபவாக்கிஹ மிம்மா யஷ்தஹூன் குலு வஷ்ரபு ஹனீஅம் பிமா குன்தும் தஅமலூன், உண்ணுங்கள் பருகுங்கள் என்று மகிழ்ச்சியோடு அவர்களிடத்திலே சொல்லப்படும். இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், முஹ்சினீன்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கு நாம் இப்படித்தான் கூலியை வைத்திருக்கிறோம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்கு, அதன் நிழல்ல பயணிக்கிறவர் 100 வருஷம் பயணித்தாலும் அந்த மரத்தோட நிழலை கடக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சொர்க்கத்துல ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்தினுடைய நிழலை கடப்பதற்கு ஒருத்தர் முயற்சி செய்கிறாரு, 100 வருஷம் பயணம் போறார். அப்படி போனா கூட அந்த மரத்தினுடைய நிழலை கடக்க முடியாது என்பதாக சொல்லி காட்டுவாங்க. அப்ப எந்த அளவுக்கு பெரிய நிழல். இப்ப நிழல் என்பது அதனுடைய அந்தஸ்து என்ன என்பதை நாம் உணர கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னொரு ஹதீஸ்ல இப்படி சொல்லி காட்டுவாங்க, சொர்க்கத்தில் ஒரு மரம் உள்ளது, அந்த நிழலை விரைந்து செல்லக்கூடிய நல்ல திடகார்த்தமான உடலுள்ள நல்ல உயர்ந்த குதிரைகளில் 100 ஆண்டு பயணித்தாலும், நல்ல திடகார்த்தமான மிகவும் வேகமாக செல்லக்கூடிய உயர் ரக குதிரைகள்ல ஒருத்தர் 100 வருஷம் பயணித்தாலும் அந்த மரத்தோட நிழலை கடக்க முடியாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அதே மாதிரி நரகத்தை பத்தியும் நரகத்திலையும் சில நிழல் இருக்குது. ஆனா அந்த நிழல் வேதனையை தரும் நிழலாக இருக்கும். சொர்க்கத்தினுடைய நிழல் அது சுகத்தை தருவதாக இருக்கிறது. நரகத்தினுடைய நிழல் அது வேதனையை தருவதாக இருக்கிறது. வா அஸ்ஹாபு ஷிமால் மா அஸ்ஹாபு ஷிமால், இடப்புறத்துடையவர். இடப்புறத்துடையவர் என்றால் யார்? ஃபி சமூமி வ ஹமீம், அனல் காற்றிலும் கொதி நீரிலும், வதில்லிம் யஹ்மூம், அடர்ந்த புகையிலும் இருப்பார்கள். அடர்ந்த புகையினுடைய நிழல். வதில்லிம் யஹ்மூம், அடர்ந்த புகை, கரும்புகை சூழ்ந்த அந்த நிழல்ல என்ன செய்வாங்க? நரகவாசிகள் இருப்பாங்க. இருட்டுக்குள்ள இருக்கிறோம், ஏதாவது தெரியுமா? அந்த புகை, அப்படிப்பட்ட அந்த நிழல்ல வந்து நரகவாசிகள் இருப்பாங்க என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி நீங்க உலகத்துல வாழையில எதை பொய்யென கருதினீர்களோ அதை நோக்கி 3 கிளைகளை கொண்ட அல்லாஹ் நிழலை நட்டு வச்சிருப்பான். அதுல நீங்க நடந்து போங்க, அது உங்களுக்கு நிழல் தரக்கூடியது அல்ல, அது தீயிலிருந்து உங்களை பாதுகாக்காது, அது மாளிகையை போன்ற நெருப்பு பந்தங்களை உங்களின் மீது வீசி எறியும். ஒரு நிழல் மாதிரி தெரியும், ஆனா அதுல நடந்து போங்கன்னா அல்லாஹ் நரகவாசிகளை விட்டுருவான். அது என்ன செய்யும்? நெருப்பை தங்களின் மீது தூக்கி எறியக்கூடியதாக இருக்கும் என்பதாக அப்படிப்பட்ட ஒரு நிலை பற்றியும் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே நேரத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக 7 மனிதர்களுக்கு அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழல் கிடைக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. அவர்கள்தான் அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்கள், அவர்கள்தான் நிழல்களின் ராஜா, அவர்கள்தான் நிழல்களின் ராஜாவாக இருக்கிறார்கள், அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்கள். அல்லாஹ் தனது நிழலை தவிர வேறு நிழலே இல்லாத அந்த மறுமை நாள்ல 7 கூட்டத்தாருக்கு அடைக்கலம் கொடுப்பான், நிழல் கொடுப்பான். ஒன்று நீதி மிக்க அரசர், ஒன்று நீதி மிக்க அரசர், ரெண்டாவது இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞர். ஒன்று நீதி மிக்க அரசர். இன்னைக்கு ஆட்சி செய்யக்கூடியவங்களை யோசிச்சு பாருங்க, ஏன் அவங்க அழிச்சாட்டியம் செய்யறாங்க, நீதி செய்ய மாட்டாங்கண்டா? சும்மா கிடைக்காது சொர்க்கம், சும்மா கிடைக்காது அல்லாஹ்வுடைய நிழல். எனவே அரசு ஆட்சி என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. நீதிமிக்க ஆட்சி செஞ்சா அல்லாஹ்வுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்களாகிறாங்க. எனவே அது சாதாரண விஷயம் அல்ல. அதே மாதிரி இறை வணக்கத்திலேயே வளர்ந்த இளைஞன், இன்னைக்கு இளைஞர்களை பார்க்குறோம், செல்போனில், டிவியில், விளையாட்டில், இன்னும் பிற விஷயங்களில் கவனம் செலுத்துகிறாங்க. மஸ்ஜிதோடு இணைந்திருக்கின்ற இளைஞர்களை பார்ப்பது அரிதிலும் அரிதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி பள்ளிவாசல்களுடன் எப்பொழுதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர். மூன்றாவது மனிதர் பள்ளிவாசல்களுடன் எப்போதும் தொடர்பு வைத்துக் கொள்ளும் இதயமுடையவர். இன்னைக்கு மஸ்ஜிதுகளில் யாரையாவது பார்க்க முடியுதா? மஸ்ஜிதே கதின்னு யாராவது இருக்கிறாங்களான்னு யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா ரொம்ப அரிதா இருக்குது. மஸ்ஜிதே கதின்னு இருக்கிறவரை கிறுக்கேன்னு சொல்லிடுவாங்க. தொழுதமா வேற எந்திரிச்சு போனமான்னு இல்லாம பள்ளியிலே கிடக்கிறாருன்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய பல பள்ளிகளை பூட்டியும் நிர்வாகிகள் வச்சுக்கிறாங்க. இப்ப ஷைத்தான் சும்மா இருக்க மாட்டான். ஒருத்தர் பள்ளியிலேயே இருக்கிறோன்னு நினைச்சாருனாலும் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மஸ்ஜிதிலேயே தன்னுடைய தொடர்பை வைத்துக் கொள்ளக்கூடிய இதயமுடையவர். பல மனிதர்கள் இருக்கிறாங்க, இறைநேச செல்வர்கள் இருக்கிறாங்க, மஸ்ஜிதோடு இருக்கக்கூடிய மனிதர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை கபூல் செய்ய வேண்டும். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அடுத்ததாக அல்லாஹுக்காக நட்பு கொண்டு அதே நிலையில இவ்வுலகிலிருந்து பிரிந்து சென்ற இருவர். ஒருத்தர் நட்பு கொண்டாங்க, நேசிச்சாங்க, அவங்க பிரிஞ்சாங்க, எல்லாமே அல்லாஹுக்காக இருந்துச்சு. அல்லாஹுக்காக நட்பு கொண்டவர்கள், அல்லாஹுக்காக பிரிந்து சென்றவர்கள், கடைசி வரைக்கும் அவங்க அல்லாஹுக்காகவே வாழ்ந்துட்டு போனாங்கன்னு சொன்னா அவர்களுக்கும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை தருகிறான். அதே மாதிரி நல்ல அந்தஸ்து, நம்ம அழகு, அப்படி இருக்கிற ஒரு பெண்மணி தவறு செய்ய அழைக்கிறா, நான் அல்லாஹுவை அஞ்சுகிறேன் இத்தகில்லா அப்படின்னு சொன்னவரை அல்லாஹ் அர்ஷுடைய நிழலுக்கு சொந்தக்காரரா ஆக்கிறார். அதே மாதிரி தர்மம் செய்கிறார், தன் வலது கை கொடுக்கிறது இடது கைக்கு கூட தெரியாத மாதிரி ரகசியமா தர்மம் செய்கிறவர். உண்மையிலேயே இது மிகப்பெரிய ஒரு விஷயம். இன்னைக்கு செஞ்சதை சொல்லி காட்டலன்னு சொன்னா பல மனிதருக்கு தூக்கம் வராது. நான்லாம் என்னென்ன செஞ்சிருக்கேன் தெரியுமா, நான்லாம் அப்படிலாம் செஞ்சிருக்கிறேன், கொஞ்சம் கூட இப்படி நன்றி இல்லாமல் இருக்கிறார்களே என்று ஏதாவது ஒரு தருணத்திலே ஷைத்தான் சொல்ல வச்சிருவான். எனவே அரிசியினுடைய நிழலுக்கு சொந்தக்காரர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் கவனிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதே மாதிரி தனிமையிலையும் அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அல்லாஹுடைய அச்சத்துல கண்ணீர் வடித்தவர். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 7 நபர்களை பற்றி சொல்லி காட்டுவார்கள். அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இந்த ஒவ்வொரு நபரை பற்றியும் பல மணி நேரம் பேசலாம். அந்த அளவிற்கு அதனுடைய விளக்கங்கள் இருக்கிறது. ஆனால் குறிப்பாக நேரத்தினுடைய அருமை கருதி சுருக்கமாக உங்களிடத்திலே சொல்லி காட்டப்பட்டு இருக்கிறது. அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அடுத்து ஒருத்தர் இருக்கிறாரு. அல்லாஹுவை அல்லாஹ் யாரை கண்ணியப்படுத்தணும்னு நினைக்கிறாரோ அப்படி ஒருத்தரை ஒருத்தர் நேசிச்சுக்கிட்டவங்க.
மறுமை நாளில் அல்லாஹ் சொல்லுவான், என்னைய கண்ணியப்படுத்துவதற்காக ஒருவரை ஒருவர் நேசித்து கொண்டவர்கள் எங்கே? என்னைய கண்ணியப்படுத்துறதுக்காக அல்லாஹுக்காக நேசித்து கொண்டவர்கள், அவர்களுக்கு எனது நிழலே தவிர வேறு நிழல் இல்லாத அந்த நாள்ல இன்றைய தினத்துல என் நிழல்ல அவருக்கு நிழல் அளிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அப்ப இன்னொரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவாங்க, அபுல் யாசர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன் கண் மீது இரு விரல்களை வச்சு பின்வாரி சொல்லுவாங்க. எப்படின்னா, என்னுடைய இந்த கண்கள் பார்த்தன, என்னுடைய இந்த காதுகள் கேட்டன, என்னுடைய இந்த இதயங்கள் உள்ளம் மரணமிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னாங்க அப்படின்னு அபுல் யாசர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. என்னுடைய கண்கள் பார்த்தன, காதுகள் கேட்டன, என்னுடைய இதய பகுதி மனநமிட்டதுன்னு சொல்லி ஒரு தகவலை சொல்லி காட்டுவாங்க. யார் சிரமத்துல இருக்கிறாரோ, அவர் தர வேண்டிய கடனுக்கு அவகாசம் அளிச்சாரோ அல்லது அவருடைய கடனை தள்ளுபடி செய்கிறாரோ அவருக்கு மறுமையினுடைய நிழல்ல அல்லாஹ் நிழல் தருகிறான். ஒருத்தருக்கு ஒருத்தர் கடன் கொடுத்தார். அந்த கடன் கொடுத்தவருக்கு ஒரு வாரத்துல தர்றேன்னு சொன்னாரு, அவரால் தர முடியல, பரவாயில்ல இன்னும் ஒரு வாரம் கழிச்சு கொடுங்கன்னு சொன்னாரு. அல்லது நீங்க தர வேண்டிய கடனே வேணாம் அப்படின்னு சொல்லி அவருடைய கடனை மன்னித்து விட்டார் என்று சொன்னால் அப்படிப்பட்ட மனிதருக்கும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை தருவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் சொல்லி காட்டுவாங்க. அதே மாதிரி அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, உங்க குழந்தைகளுக்கு 3 நட்பு அன்புகளை கற்றுக் கொடுங்கள். உங்க குழந்தைகளுக்கு 3 நட்பண்புகளை கற்றுக் கொடுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது நேசம் வைப்பதை ஒழுக்கமாக கற்றுக் கொடுங்கள். இப்ப நபியை நேசிக்கணும் அப்படிங்கிறத குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கணும். அதுதான் ஒழுக்கம்ங்கிறதையும் அவங்களுக்கு விளங்க வைக்கணும். ரெண்டாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தாரை நேசிப்பதும் நேசம் கொள்வதையும் கற்றுக் கொடுங்கள். ஒன்று, நபியை நேசிக்கணும், அதுதான் ஒழுக்கம்ங்கிறத விளங்க வைக்கணும். ரெண்டாவது, நபியினுடைய குடும்பத்தை நேசிக்கணும். மூணாவது, குர்ஆனை ஓதி வரக்கூடியவர்களை உருவாக்குங்க. மூணாவது, குர்ஆனை ஓதக்கூடியவர்களை உருவாக்குங்க. ஏனென்று சொன்னால் குர்ஆனை உடையவர்கள் நாளை நிழலே இல்லாத நாளிலே அல்லாஹுடைய அரிசின் நிழலுக்கு சொந்தக்காரர்களாக நபிமார்களுடன் இருப்பார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, இப்படியாக இன்னும் சில நபர்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவான். அல்லாஹுடைய அரிசுடைய அந்த நிழலுக்கு சொந்தக்காரர்கள்ல ஒரு 3 பண்புகள் உள்ள மனிதர்கள், அவர்களுக்கும் அந்த அல்லாஹுடைய அரிசி நிழல் கிடைக்கிறது. வாழ்வில் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் தம்மோடு இருக்கிறான். லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா இன்ன மஅய ரப்பி சயஹ்தீன் என்று நபிமார்கள் சொன்னார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் கவலைப்படாதீர்கள், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான். எந்த கவலை வந்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான், எந்த துன்பம் வந்தாலும் துயரம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்ற சிந்தனையோடு வாழக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வின் அரிசினுடைய அந்த நிழல் கிடைக்கிறது. இரண்டாவது, ஒரு பெண் பாவமான செயலின் பக்கம் அழைத்தும் அல்லாஹுவின் அச்சத்தால் அந்த பாவத்தை செய்யாமல் விட்டவர். மூணாவது, அல்லாஹுவின் மீதுள்ள கண்ணியத்தின் காரணமாக மக்களை நேசித்தவர், மக்களுக்காகவே வாழ்ந்தவர், மக்களுக்கான தேவைகளை நிறைவேற்றியவர், தன் வாழ்நாள் முழுவதும் பிறருடைய நலனே கதி என கடைந்த அந்த மனிதருக்கும் அல்லாஹ் அர்ஷுடைய நிழலை தருவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஆக அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, கடுமையான இந்த வெப்பத்தினுடைய இந்த சூழ்நிலையிலே நிழலை பற்றி அல்லாஹ் பேசுவதற்கு வாய்ப்பளித்திருக்கிறான். எனவே இந்த பேச்சை அல்லாஹ் கபுல் செய்வானாக. அரிசின் நிழலுக்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. இந்த மதரசாவினுடைய தேவைகளிலே, மதரசாவினுடைய வேலைகளிலே யாரெல்லாம் பங்கெடுத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் நாளை அரசுனுடைய நிழலை தந்திரள வேண்டும் என்று இந்த நேரத்திலே துவா செய்கிறோம். அல்லாஹ் அவர்களுடைய தேவைகளையும் கபுல் செய்வானாக. யாரெல்லாம் மதரசாவினுடைய தொடர்பிலே தங்கள் பிள்ளைகளை ஓத வைத்து கொண்டோ, தங்கள் பிள்ளைகளை அதற்காக தயார்படுத்தி கொண்டோ அல்லது தயார்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலோ இருக்கிறார்களோ அல்லாஹ் அவர்களையும் கபுல் செய்வானாக. அவர்களுக்கும் அரசுடைய நிழலை தந்தருள்வானாக. யாரெல்லாம் உடலால், துஆவால், பொருளால் உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கும் அல்லாஹ் அரசுடைய நிழலையும் ஹஜ்ஜு செய்யக்கூடிய பாக்கியத்தையும் தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.